பிறப்பையும் இறப்பையும் தீர்மானிப்பவன் இறைவன். நானும் என் மனைவியும் கேரளாவில் உள்ள கல்பாத்தி கிராமத்தில் என் அப்பா அம்மாவுடன் வாழ்ந்து வந்தோம். நான் அங்குள்ள விக்டோரியா கல்லூரியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்தேன். என் பெயர் கல்யாணராமன். என்னை சிலர் கல்யாணம் அல்லது ராமன் என்று பெயரை சுருக்கி அழைப்பது உண்டு. நானும் என் மனைவி மைதிலியும் அந்த கிராமத்தில் உள்ள அனைவரிடமும் நல்ல முறையில் பழகி அவர்களை உறவினர்களைப் போல் கருதி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வந்தோம். என் அப்பா அம்மாவிற்கு அந்த கிராமத்தில் ஒரு முக்கியத்துவம் உண்டு. அவர்கள் இருவரும் ஆயுர்வேத வைத்தியர்கள். அனைவருக்கும் தங்களால் இயன்ற அளவிற்கு உதவி செய்து அவர்கள் உடல்நலனை காத்து வந்தனர். அக்கம் பக்கத்து கிராமத்திலிருந்தும் நோயுற்றவர்கள் அவர்களை காண வருவதுண்டு. எங்களுக்கு திருமணம் ஆன பிறகு பல வருடங்கள் குழந்தை இல்லை என்ற ஒரு குறை அவர்களது மனதை சிறிது கலங்க வைத்திருந்தது. அதற்காக பல ஆலயங்களுக்கு எங்களை போகச் சொல்லி வழிபாடு செய்ய சொன்னார்கள். இறைவன் ஒரு நாள் எங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றினான். எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை நலமுடன் பிறந்தது. குழந்தை பிறந்ததை ஒட்டி செய்த நிகழ்ச்சிகளில் அந்த கிராமமே திரண்டு வந்து கலந்து கொண்டது. இவ்வாறு நாட்கள் எங்கள் வாழ்வில் வசந்தத்தை என் மகன் பிறந்தது மூலம் வீசியது. என் தாய் தந்தையரும் மனைவியும் மிக மிக மகிழ்ச்சியாக குழந்தையை வளர்த்தனர் என்று சொன்னால் அது முழுமையான வார்த்தைகளாகாது. அந்த கிராமமே அவனை வளர்த்தது என கூற வேண்டும். வீட்டில் குழந்தை இருந்தால் அதை யாராவது இடுப்பில் எடுத்துக்கொண்டு தன் வீட்டுக்கு எடுத்துச் சென்று அன்பை காட்டி உணவளித்து தூங்க செய்து என் வீட்டுக்கு அழைத்து வருவார்கள். மைதிலிக்கு இதனால் குழந்தை வளர்ப்பில் எந்தவித சிரமமும் இருக்கவில்லை. என் அப்பாவும் அம்மாவின் வீட்டில் மருத்துவமனையில் இருந்து வந்ததும் அவனிடம் விளையாடி நல்ல நீதி கதைகளையும் சுலோகங்களையும் கூறி அவனை கொஞ்சுவார்கள். நான் கல்லூரியிலிருந்து வரும் நேரம் அவன் என்னிடம் வந்து சில நிமிடங்கள் உறங்கி விடுவான். இறைவன் எங்களுக்கு மகிழ்ச்சி என்பதன் முழு அர்த்தத்தை புரிய வைத்து எங்களின் வாழ்க்கையை பூர்ணத்துவமாக்கினார். கிராமத்தில் எங்கள் இல்லத்தில் ஒவ்வொரு தினமும் உணவு உட்கொள்பவர்கள் எண்ணிக்கை என் மகன் பிறந்த பிறகு அதிகரித்தது. மைதிலியும் என் அம்மாவும் சமையல் செய்து வந்தவர்களை கவனித்து உணவளிப்பார்கள். என் மகனும் இந்த சூழலில் வளர்ந்ததால் அவனும் யாரிடம் பேசினாலும் வீட்டுக்கு அழைத்து வந்து சாப்பிட சொல்லுவான். அவன் வளர்ந்து பள்ளிக்கூடம் செல்ல ஆரம்பித்தான். பள்ளியில் அவனுக்கு நிறைய நண்பர்கள் கிடைத்தனர். ஆகவே அவனுக்கு பள்ளிக்கூடம் செல்வது மிகவும் பிடித்திருந்தது. அவன் பள்ளியில் நன்றாக படித்து வருகிறான் என்ற செய்தியை எங்கள் இல்லத்திற்கு வந்த ஆசிரியர்கள் கூறிய பொழுது மனதிற்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. வருடங்கள் உருண்டோடின. மகன் இப்பொழுது மூன்றாவது வகுப்பிற்கு வந்துவிட்டான். என்றும் போல் அன்றும் நாள் விடிந்தது.
நான் காலை உணவை முடித்துவிட்டு கல்லூரிக்கு சென்றேன். உடம்பில் ஒரு சூடு பரவுவது போல் உணர்ந்தேன். கல்லூரியில் சென்று நாற்காலியில் அமர்ந்தேன். என் உடம்பு முழுவதும் சிவப்பாகி தடிக்க ஆரம்பித்தது. வேர்வை சொட்ட என் முகம், உதடுகள், கண்கள் யாவும் காற்றடைத்த பை போல் பெரிதாகி முகமே காணாத ஒரு சூழ்நிலை. என்னை பார்த்தவர்கள் உடனே என்னை எடுத்து காரில் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல அங்குள்ள மருத்துவர் உடனே ஒரு ஊசியை செலுத்தி இது அலர்ஜி அட்டாக், உடனே அவசர பிரிவில் சேர்க்கணும் என கூறி அங்கே எடுத்துச் சென்றனர். அங்குள்ள மருத்துவர்கள் என்னை மருத்துவமனையில் ஒரு நாள் வைத்து வைத்தியம் செய்ய வேண்டும் என கூற அவர்கள் என்னை அங்கு விட்டுவிட்டு சென்றனர். கல்லூரியில் என்னுடன் வேலை செய்பவர்களின் இந்த செயலுக்கு நான் நன்றி தெரிவித்தேன். அதன்பின் மருத்துவர் வந்த பொழுது எனக்கு நினைவு தப்பியது. அவர் வந்து என் நாடியை பரிசோதிக்க அது மிக மோசமாக உள்ளது என்று அறிந்து எனக்கு பிராணவாயு கொடுக்கச் சொல்லி செவிலியரிடம் கூற அவள் அதை எடுத்து வந்து என் மூக்கில் பொருத்த முற்படும் நேரம் அவள் என் உயிர் பிரிந்துவிட்டது என அறிந்து கொண்டாள். அன்று மத்தியான வேளையில் கல்லூரியில் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. அறிவிப்பு பலகையில் தலைமை ஆசிரியர் ராமன் இறந்துவிட்டார் என்று எழுதப்பட்டு இருந்தது. அவருக்கு எப்படி இவ்வாறு நடந்தது, வயது நாற்பது கூட ஆகவில்லையே என்று பலரும் பேசிக்கொண்டு கண்களில் கண்ணீருடன் கல்லூரியை விட்டு சென்றனர். வீட்டில் என் உடம்பை மருத்துவமனையிலிருந்து கொண்டு வந்தது ஒரு ஆம்புலன்ஸ். அதன் பின் நடந்தவைகளை கவனிக்கலாம். மனைவி மைதிலி, ஒன்பது வயதான மகன், பெற்றோர் அனைவரும் உடலின் அருகே அமர்ந்து கதறி கதறி அழுது கொண்டிருந்தனர். இந்த குடும்பத்திற்கே குருஜியாக விளங்கும் பரமேஸ்வர பணிக்கர் அங்கு அப்போது வந்தார். அவரை கண்டதும் அவர்கள் மேலும் பெரிதாக அழுக ஆரம்பித்தனர். ராமனின் மனைவி சொன்னாள், குருஜி இவ்வளவு இளம் வயதில் என்னையும் என் மகனையும் நிர்கதியாக விட்டுவிட்டு போய்விட்டாரே, நான் என்ன செய்வேன்? அவர் உயிருடன் வருவாரென்றால் அதற்காக நான் எதுவும் செய்வேன் என்று கூறி அவள் அழுவதைக் கண்ட பெற்றோர்களும் அதை ஆமோதிக்கும் விதமாக அவர்களுடன் சேர்ந்து தலையை அசைக்க குருஜி அவர்கள் அனைவருக்கும் ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் அவர்கள் சோகம் சிறிதும் குறையவில்லை. குருஜி சிறிது நேரத்தில் அவர்களிடம் ஒரு கோப்பை தண்ணீர் கொண்டு வாருங்கள் எனச் சொல்ல தண்ணீர் வந்தது. அவர் கோப்பையை உடலின் அருகில் வைத்து தானும் அமர்ந்தார். கண்களை சிறிது நேரம் மூடிக்கொண்டிருந்து விட்டு பின்னர் சொன்னார், ராமன் உயிருடன் திரும்பி வர வேண்டும் என நினைப்பவர் இந்த தண்ணீரை அருந்தலாம். ராமன் திரும்பி வருவார். ஆனால் அதற்கு பதில் நீரை அருந்தியவர் மரணமடைவார் என கூறிட அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
ஆனால் யாரும் முன்வரவில்லை. குருஜி ராமனின் தந்தையை கேட்டார், ஐயா, நீங்கள் உங்கள் மகனுக்காக உங்கள் உயிரை கொடுக்க மாட்டீர்களா? தந்தை சொன்னார், நான் இறந்துவிட்டால் என் மனைவிக்கு யார் ஆதரவு? அவளுக்காக நான் வாழ வேண்டும் என அவர் கூறினார். பின்னர் குருஜி அவன் தாயை கேட்க அவள் சொன்னாள், அடுத்த மாதம் என் மகளுக்கு மகப்பேறு காலம். நான் இறந்துவிட்டால் அவளுக்கு யார் உதவுவது எனச் சொல்லி அவள் தலையை திருப்பிக் கொண்டு விம்மினாள். குருஜி பின் அவன் மனைவியிடம் கேட்டார், நீ சொன்னாயே அந்த சந்தர்ப்பம் இப்பொழுது உன்னிடம் என கூற மனைவி சொன்னாள், நான் இறந்தால் என் மகனை யார் கவனித்து வளர்ப்பது? அவனுக்காக நான் வாழ வேண்டும் என கூறினாள். குருஜி பையனை பார்த்து கேட்டார், குழந்தாய், உன் தந்தைக்காக நீ உயிர் விடுவாயா? அவன் பேசுவதற்கு முன்னாலேயே அவன் தாய் மைதிலி அவனை கட்டி அணைத்து கொண்டு சொன்னாள், குருஜி, உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? அவன் ஒரு சின்ன குழந்தை. அவனது வாழ்க்கையே இன்னும் தொடங்கவில்லை. அவனை போய் நீங்கள் இதை கேட்கலாமா என வினாவினாள் சிறிது பயத்துடன். குருஜி சொன்னார், உங்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு கடமை பொறுப்பு என்று இருக்கிறது. இதை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். அப்படியானால் ராமனுக்கு இங்கு வேலை இல்லை என்கிறதாகிறது. எனவேதான் கடவுள் அவனை எடுத்துக்கொண்டார். இப்போது இறுதி யாத்திரைக்கான ஏற்பாடுகளை கவனியுங்கள் என கூறிவிட்டு அவர் எழுந்து சென்று விட்டார். இறப்பையும் பிறப்பையும் தீர்மானிப்பவன் அவன். எந்த பூவை எப்போது பறிக்க வேண்டும் என்பது அவன் எடுக்கும் முடிவு. நாம் யார் அதை குறை சொல்ல, கேள்வி கேட்க? நாம் ஒரு செடிக்கு அதில் பச்சை இலைகள் இருக்கும் வரையில் தண்ணீர் ஊற்றி பராமரிக்கிறோம். இலைகள் வாடிப்போய் அது உயிரற்ற குச்சி ஆனால் அதை நாம் கவனிக்கப் போவது இல்லை. உயிர் இருக்கும் வரைதான் அன்பு பாசமெல்லாம். பின் மிஞ்சுவது மகிழ்ச்சியான நாட்களின் நினைவுகள் மட்டுமே. உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். நெருங்கிய உறவினர்கள் நண்பர்கள் யாவரும் கடைசியில் மலர்களை கொண்டு அஞ்சலி செலுத்துவர் என்பதை தெளிவாக்குகிறது. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று எழுதிய கவியரசர் எவ்வளவு அழகாக இந்த இரண்டு பாடல் வரிகளிலும் உண்மையை தெளிவாக கூறியுள்ளார் என்பதை நினைக்கும் பொழுது கண்கள் குளமாகிறது. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.